Hi Amarnath Capital Mart Academy சேனல்லேருந்து மீண்டும் முன்னேற்ற பாதைக்கு திரும்பிய Nifty. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு நாளாக வந்து நல்ல ஒரு பேக் டு ட்ராக் அப்படின்னு சொல்லலாம். Near to again all time high கிட்டத்தட்ட அங்கே இருக்குது. So new all time high வந்து இந்த வருஷத்தில் ஃபஸ்ட் டைம் படைப்போம்னு நினைக்கிறோம். பார்ப்போம், நல்லதே நினைப்போம். Today's tidbit: winners think, feel and act differently than losers. You must look within yourself, strip away your illusions and change your old ways of being, thinking and acting. <laughs> இது வந்து கிட்டத்தட்ட வந்து இது நியூ இயர் ரெசல்யூஷன் மாதிரியே கூட எடுத்துக்கலாம். பழசெல்லாம் மறந்துடு, புதுவெல்லாம் இரு அப்படின்ற மாதிரி வந்து இதை கரெக்டாக அமைஞ்சிருக்குது. ஸோ நீ திங்க் பண்ணுறது, ஃபீல் பண்ணுறது, எப்படி ஆக்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பழசு அந்த லூசர்ஸ் மாதிரி இருக்காதிங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களை நீங்கள் எப்படின்றதை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. திங்க் இது இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொ உங்களை நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள் அப்படின்றாரு. அப்புறம் ஸ்ட்ரீட் அவே ரூல்ஸ் கற்பனைகள்லாம் விட்டுருங்க அப்படிங்கிறாரு. Change your old ways of being. இதுக்கு வர மார்க்கெட் எப்படி நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அதெல்லாம் விட்டுருங்க, புது பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணுங்கள், ஆக்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறாரு. ஸோ நியூ இயரில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து எல்லாருக்குமே ட்ரேடிங் அண்ட் இன்வெஸ்டிங் நல்ல விதமாக அமையட்டும், எனக்கும் சேர்த்து தான். ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். டிஸ்க்ளைமர், நான் நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நான் இங்கே பேசுகிறது எல்லாமே என்னுடைய வியூஸ் ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக தான். நீங்கள் எப்போவுமே உங்களுடைய ஓன் ஸ்டடி அண்ட் அனாலிசிஸ் பண்ணி உங்கள் ஓன் டெசிஷன் எடுங்க. அதுதான் லாங் டேர்மில் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகேவா, வீடியோக்குள்ளே போயிடலாம். மெயின் வீடியோக்குள்ளே Nifty இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு, இருபத்தோராயிரத்தி எழுநூற்றி பத்தில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு பாயிண்ட் பக்கமாக தான் இருக்குது ஆல் டைம் ஹைக்கு. பண்ணிவிடும். நூறு டைம் பாயிண்டில் Nifty க்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. கொஞ்சம் ஒரு லாங் ஸ்டெப் வச்சா டச் பண்ணிடும். ஓகே, லெஃப்ட் சைடில் வந்து டாப் கெய்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு again back to video. So இன்றைக்கி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு ஸ்டாக்ஸ் ட்ரேட் ஆனதில் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஸ்டாக்ஸ் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று ஸ்டாக் வந்துட்டு நெகட்டிவாகவும், தொண்ணூற்றி ஏழு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அன்சேஞ்சாகவும் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்டாக் அப்பர் சர்க்கியூட் லிமிட்டும், முப்பத்தி மூணு ஸ்டாக் லோயர் சர்க்கியூட் லிமிட்டும் டச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நம்பர்ஸை வந்து கூட்டிகிட்டே வந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண் இரநூத்தி அறுபத்தி ஒரு ஸ்டாக்ஸ் வந்துட்டு ஃபிஃப்டி டூ வீக் ஹை. நேற்று I think இரநூத்தி ஐம்பத்தஞ்சு நினைக்கிறேன், இன்றைக்கி இரநூத்தி அறுபத்தொன்று. ஸோ டே பை டே இது கூடிக்கிட்டே இருக்குது, நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு ஸ்டாக் தான் ஃபிஃப்டி டூ வீக் லோ போயிருக்கு. ஸோ நல்ல ஒரு ரேஷியோ இது. ஸோ ஸ்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒரு புல்லிஷ்னஸ் இருக்குது அப்படின்றது தான் இது வந்து நமக்கு தெரியப்படுத்திய படுத்துகிற விஷயம்.
சரி, யார் இன்றைக்கி பெஸ்ட் கண்ட்ரிபியூட்டர் அப்படின்னு பார்க்கலாம். So L and T twenty four point three one points positive contribution கொடுத்துருக்கு. T C S sixteen point six four point positive contribution. அதே மாதிரி negative side H D F C bank minus twenty point three seven points and Kotak minus six point three three points வந்து நெகட்டிவ் கண்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்கு. எஃப்ஐஐ டே டேட்டா. ஸோ வழக்கம் போல் வந்துட்டு வீடியோ இமிடியேட்டாக ஆஃப்டர் the market start இது ரெக்கார்ட் பண்ணுறதுனால நமக்கு இன்றைக்கான அப்டேட் இல்லை. ஸோ சோ ஃபார் நேற்று வரைக்கும் பார்க்கும்போது எஃப்ஐஐ வந்துட்டு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி நெட் பையிங்லேயும், டிஐ வந்து three thousand seven ninety eight crores net செல்லிங்லேயும் இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல டிஐக்கு. ஸோ டிஐ கொஞ்சம் பையிங்கில் வந்துட்டாங்கனாக்கா நல்லாவே வந்து புதிய உச்சங்கள் நோக்கி பயணிக்கலாம், பார்ப்போம். ஸோ இது வந்து previous month wise data. Just நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஒரு கிளான்ஸ் பாருங்கள், உங்கள் ரெஃபரன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார்ட்டுக்குள்ளே போயிடலாம். So Nifty previous close twenty one thousand six fifty eight, opening வந்து twenty one thousand seven nought five. So ஓப்பனிங்கில் நல்ல ஒரு ஐம்பது பாயிண்ட் கேப் அப் கொடுத்து கொடுத்து வந்து போனது. பட் அங்கேருந்து வந்து சஸ்டெயின் பண்ண முடியல. பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தக்க வச்சுக்க முயற்சி பண்ணிச்சு. அகைன் கீழே வந்தது, பழைய க்ளோஸ் கிட்டே வந்தது, அகைன் நெகட்டிவாகவே போச்சு. ஸோ ஒரு ஒரு ஸ்டேஜில் நெகட்டிவாக போனது. கிட்டத்தட்ட லோ பார்த்தீங்கன்னா twenty one thousand six twenty nine. So ஒரு முப்பது பாயிண்ட் நெகட்டிவாக போனது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரீபவுண்ட். ஒரு லோவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அகைன் க்ளோசிங் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி பாயிண்ட்ஸ் வந்து ரெக்கவரி கொடுத்துருக்கு. ஸோ நல்ல ஒரு ரெக்கவரி சொல்லலாம். ஸோ இது வந்து நல்ல ஒரு புல்லிஷ்னஸ் இருக்குது, ஸ்டில் வைப்ரண்ட்டாக இருக்குது அப்படின்றது தான் இது நமக்கு காட்டுது. Bank Nifty. So bank Nifty வந்து கிட்டத்தட்ட வந்து Nifty பேட்டர்ன்லேயே தான் வந்தது. ஏன்னா கேப் அப் பெரிய அளவில் இல்லைன்னா கூட வந்துட்டு Nifty கீழே விழுந்த மாதிரியே வந்து நல்லாவே ஒரு லோ வந்தது. பட் லோ வந்துட்டு அதே மாதிரி ரீபவுண்ட் கொடுத்துட்டு வந்து பாசிட்டிவாக முடியும்னு பார்த்தோன்னா பாசிட்டிவாக முடியல, ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் நெகட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ Bank Nifty பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து ஒரு பெரிய ஒரு நெகட்டிவாலாம் நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ ஆல்மோஸ்ட் ஃப்ளாட் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஒரு புல்லிஷ்னஸ் கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ போத் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரண்ட்டாக வந்து ஒரு பாசிட்டிவ் இன்ஃபியூஷனோடு இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம ட்ரெண்டுக்காக டே சார்ட் பார்ப்போம். ஸோ யூஸ்வலாக நம்ம டே சார்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி open interest and max pain பார்ப்போம். ஸ்டில் வந்து இப்போ தான் ஒரு வாரம் ஆயிருக்கு நமக்கு இந்த கான்ட்ராக்டில். ஸோ நமக்கு வேல்யூபிள் டேட்டா கிடைக்காது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு டென் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரீசனபிள் டேட்டா நமக்கு கிடைக்கிறதுனால அது இப்போதைக்கு நம்ம பார்க்கல. ஸோ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம ட்ரெண்டுக்கு போயிடலாம். ஸோ டே சார்ட்டுக்கு போகலாம். ஸோ Nifty வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ்னஸ்னோட தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது.
ஈவன் ப்ரைஸ் ஆக்ஷன்லையும் சரி இண்டிகேட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா செவன்ட்டி ஆர்எஸ்ஐ வந்து நல்லா செவன்ட்டியில் இருக்குது. ஸோ மொமெண்ட்டும் வந்து எந்தளவுக்கு ஒன்றும் பெரிய அளவு தொய்வாகலை. நடுவில் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி வந்து எகைன் கொஞ்சம் ரீபவுண்ட் ஆகிற மாதிரி தெரியுது. ஸோ மார்க்கெட்டு வந்து நல்ல ஒரு டே லாஸ்ட்டு ரெண்டு செஷன் சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் இல்லை. அதே போல் Bank Nifty நம்ம இது பார்த்துருவோம். ஸோ நாம் ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கோம், டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். டுவெண்ட்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இமீடியட் சப்போர்ட்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் சப்போர்ட்னு எடுத்துக்கூடாது. அட் the same time வந்துட்டு அது பிரேக் ஆனால் கூட நம்ம உரி பண்ணிக்க தேவையில்லாம் சொல்லிட்டு இருக்கோம். பட் எனிவே பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து ஒரு two hundred and ten points வந்து தள்ளியே Nifty இருக்குது. ஸோ நல்ல ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் Nifty இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி Bank Nifty வந்து ஃபார்ட்டி செவன் வந்து நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டி எயிட்டில் இருக்குது. ஸோ இந்த ஃபார்ட்டி கிட்டத்தட்ட thousand points away from the நல்ல ஸ்ட்ராங் சப்போர்ட்டில் இருக்கனால வந்துட்டு இதுவும் நல்ல ஒரு பொசிஷனில் இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவ் சிக்னல் ஸ்ட்ராங்காக எதுவும் கிடையாது. ஒன்லி வந்துட்டு நமக்கு ப்ரைஸ் ஆக்ஷனில் வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக தெரியுது. பட் இண்டிகேட்டரில் பார்க்கும்போது ஒரு மொமெண்டம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிட்டு இருக்குன்னு தான் பார்க்குறோம். பட் வந்து இன்னும் நெகட்டிவ் ஜோனுக்குள்ள எதுவும் போகலை. ஸோ நல்ல மார்க்கெட் வந்து நம்ம பாசிட்டிவாகவே எதிர்பார்க்கலாம். ஸோ நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம லார்ஜ் கேப் விஷயம் நம்ம மார்க்கெட் டிசைட் பண்ணிடக்கூடாது. நம்ம mid and small cap and micro cap எப்படி இருக்குன்னு பார்ப்போம். So mid and small so Nifty mid and small வந்துட்டு செவன்ட்டி டூ பாயிண்ட் பாசிட்டிவ் க்ளோஷரில் வந்திருக்கு. So point four four percentage. So பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வந்துட்டு ப்ரைஸ் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மூமெண்ட் நல்லா போயிட்டுருக்கு. செகண்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹை வந்து டச் பண்ணியிருக்கேன். ஈவன் வந்து ப்ரைஸ் ஆப்ஷனும் சரி இண்டிகேட்டிவ் வந்து நல்லா பாசிட்டிவாக தான் இருக்குது, எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. அதே போல் மைக்ரோ கேப் பார்க்கும்போது என் micro cap seventy eight points point four percent point four zero percentage வந்து நல்லா பாசிட்டிவாக இன்றைக்கி முடிஞ்சிருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா இதுவே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது, எந்த வித நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ரெண்டு இண்டெக்ஸுமே வந்து ரொம்ப முக்கியமானது ஓவரால் மார்க்கெட் நம்ம கேட்ச் பண்ணுறதுக்கு. நம்ம Nifty விஷயம் நம்ம பண்ண முடியாது. எனக்கு Nifty வந்து ஒரு ஹெவி வெயிட்ஸ் ஒரு நாலஞ்சு ஸ்டாக்ஸ் வந்து மேனிப்புலேட் ஆச்சுனாலே போகிறோம், அது வந்து ஏற்றி இறங்குனாலே வந்து அது டோட்டல் சினாரியோ மாறிடும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து டோட்டல் மார்க்கெட் கெஸ் பண்ணக்கூடாது. So mid and small and மைக்ரோக்கு வந்து ஒரு ரிலையபிள் இண்டிகேட்டர்னு சொல் reliable indicator indexes for cause the market அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த ரெண்டு இண்டெக்ஸும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்குது. So no need to worry about any negativity in our market அப்படின்னு நம்ம தெளிவாக எடுத்துக்கொள்ளலாம். சரி, இதுதான் நம்ம சங்கதி அப்படின்னாக்கா நம்ம பெரிய யூஎஸ் மார்க்கெட்டுடைய சங்கதியை பார்ப்போம்.
ஸோ யூஎஸ் மார்க்கெட் நேற்று ஜஸ்ட் ஒரு ஃப்ளாட் க்ளோசர் சொல்லலாம். டவ் பொறுத்த வரைக்கும் ஒரு டென் பாயிண்ட் தான் ப்ளஸில் வந்திருக்கு. அதே மாதிரி எஸ்என்பி ஃபைவ் வந்து minus sixteen point point three four percentage. இதுவும் நம்ம பெரிய அளவில் நெகட்டிவ் எடுத்துக்க தேவையில்லை. கொஞ்சம் நெருடலான விஷயம் அப்படின்னாக்கா Nasdaq minus eighty one point point five six point percentage வந்து நெகட்டிவில் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பெரிய நெகட்டிவிட்டியும் கிடையாது. நம்ம நேற்று நம்ம மார்க்கெட் நல்லா பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஸோ ஒருவேளை வந்து நம்ம மார்க்கெட்டை பார்த்துட்டு இது உள்ளர மார்க்கெட் கூட வந்து தடுத்து நிறுத்தின மாதிரி தான் தெரியுது. ஏன்னாக்கா நம்ம சார்ட் பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு பெரிய ஒரு அப் அப் மூவ் வந்துட்டு கீழே வராமல் எகெயின் வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது டவ் ஜோன்ஸும் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது. எந்த ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. அட் the same time நம்ம எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கொஞ்சம் நெருடலாக இருக்குது. எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் ஸ்ட்ராங் இல்லைன்னா கூட வந்துட்டு இந்த ப்ரைஸ் ஆக்ஷனில் பார்க்கும்போது கொஞ்சம் டுவர்ட்ஸ் மூவிங் டவுன் சைடு அப்படின்ற மாதிரி. But whatever it maybe இந்த four thousand six hundred four thousand seven hundred இந்த ஜோன் வந்துட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து ஒரு சின்ன சில நம்ம நெகட்டிவ் கேண்டில் பார்த்தா கூட வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. பட் ஓவராலாக பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட் நல்ல ஒரு ஸ்ட்ராங் பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த ரெக்கார்ட் பண்ணுற டைமில் பார்த்தீங்கன்னாக்கா யூகே மார்க்கெட் தான் கொஞ்சம் நல்லாவே ஒரு நெகட்டிவ்ல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே வந்து மேலே நெகட்டிவாக இருக்குது. அதே மாதிரி யூரோ மார்க்கெட்டும் அதே மாதிரி தான் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மார்க்கெட் பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு, இந்த ரெண்டு மார்க்கெட் நெகட்டிவ்ல ஆகிட்டுருக்கு. எண்ட் ஆஃப் the டே எப்படி முடியுதுன்னு பார்ப்போம். வீக்கெண்ட் வேறு, எண்ட் ஆஃப் the டே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மற்றபடி ஓவராலாக பார்க்கும்போது எந்த மார்க்கெட்டும் பெரிய அளவில் நெகட்டிவ் சைனெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே ஒரு ப்ராஃபிட் புக்கிங் ஆன ஒரு நெகட்டிவிட்டியாக தான் நம்ம பார்க்கலாம். ஒரு மீன் ரிவர்ஷன் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். மற்றபடி ஸ்ட்ராங் புல்லிஷ்னஸோட தான் மார்க்கெட் இருக்குது. ஓகே விஸ், தொடர்ந்து நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வீக்கெண்ட் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ரிஜினவேட் பண்ணிவிட்டு மண்டே வந்து அகெயின் நம்ம நல்லா ட்ரேடிங் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவோம். Happy weekend. See you next video. Until bye. Thank you.